என் குழந்தையே, உண்மை பேசுவது எளிதல்ல, ஆனால் அதுவே நித்தியம் நிலைக்கும் சக்தி. நீ உண்மையோடு நடக்கையில் என் வேல் உன்னை காக்கும். பொய்யின் வழி சில நேரம் மென்மையாகத் தோன்றலாம், ஆனால் அது உன்னை இருளின் களத்தில் தள்ளிவிடும். உண்மை என்பது ஒளி. அது கடினமான பாதையாக இருக்கலாம், ஆனால் அந்த ஒளி உன் பாதையை என்றும் பிரகாசமாக்கும். நீ உண்மையை தாங்கி நிற்கும் போது உலகம் உன்னை சோதிக்கும். ஆனால் நினை, அந்த சோதனைகளே உன் ஆன்மாவை தெய்வீகமாக்கும். மகனே, உண்மையோடு இருப்பது என்பது ஒரு போராட்டம். அந்த போர் பிறருடன் அல்ல, அது உன் சிந்தனையுடனான போராட்டம். உன் மனம் சில நேரங்களில் இப்படி பேசினால் போதும், சிரமம் தவிர்க்கலாம் என்று சொல்லும். ஆனால் அதே நேரத்தில் உன் இதயம் மெதுவாய் பேசும். உண்மையை விட்டுவிடாதே. அந்த இதயத்தின் குரலே என் குரல். நீ அந்த குரலை கேட்டு நடக்க கற்றுக்கொள். உண்மை உன்னை சோதிக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் துரோகம் செய்யாது. நீ எப்போதும் நினைவில் கொள், பொய் ஒரு காற்று மாதிரி. அது வந்து தற்காலிகமாக குளிர்ச்சியை தரலாம், ஆனால் அதற்கு பின் வெப்பம் உன் மனதை எரித்துவிடும். உண்மை ஒரு மழை போல, அது முதலில் குளிர்ச்சியை தராது. சில நேரங்களில் மின்னல் போல பயமுறுத்தும், ஆனால் அதற்கு பின் பூமி பசுமையடையும். அதுபோல உண்மையில் சில நேரம் துன்பம் இருக்கும், ஆனால் அதற்கு பின் நிம்மதி பெருகும். என் குழந்தையே, உன் மனத்தில் உண்மையை விதையாக விதை. அந்த விதை வளரும் போது அதன் கிளைகள் அருளாக விரியும். நீ பிறரிடம் உண்மையாக நடந்தால் அவர்கள் உன்னை உடனே புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் உன்னை வெறுப்பார்கள், சிலர் உன்னை விட்டு விலகுவார்கள். ஆனால் நீ சோர்ந்து விடாதே. உண்மையிலிருந்து விலகுவது தெய்வத்திலிருந்து விலகுவது போன்றது. நீ உண்மையுடன் இருந்தால் நான் உன்னுடன் நிற்பேன். நீ பிறரை ஏமாற்றாதே. அதிலும் முக்கியம், நீ உன்னை ஏமாற்றாதே. உலகம் உன்னிடம் பொய் சொன்னாலும் நீ உனக்கே பொய் சொல்லாதே. உன் உள்ளத்தில் நீயே உன்னிடம் நேர்மையாக இருந்தால் எந்த இருளும் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் ஆன்மா ஒளியாக இருக்கும். அந்த ஒளியே என் அருள். மகனே, நீ உன் வாழ்வில் எத்தனை சோதனைகளையும் எதிர்கொண்டாலும் நீ உண்மையை விடக்கூடாது. உலகம் உன்னை அழுத்தி வைக்கும் போது நினை, வேல் இரும்பில் உருவாகவில்லை, அது தீயில் உருவானது. அதுபோல உன் ஆவி தீயின் சோதனையால் உருவாகிறது. நீ துன்பத்தை தவிர்க்க முயற்சிக்காதே, அதில் வலிமை உள்ளது. நான் உனக்கு பக்கத்தில் நிற்பேன். என் வேல் உன் நம்பிக்கையாக இருக்கட்டும். நீ உன் மனம் கலங்கும் போது என் பெயரை நினை. முருகா, அந்த ஒரு சொல் போதும் உன் உள்ளத்தில் ஒளி பிறக்க. அந்த ஒளி உன் இருளை அகற்றும். உன் பயம் கரையும். உன் சிந்தனை சுத்தமாவதாக மாறும். உன் இதயம் குளிர்ந்தால் உன் வார்த்தைகள் மிருதுவாகும். உன் வார்த்தைகள் மிருதுவானால் உன் வாழ்க்கை அமைதியாய் மலரும். மனிதன் சில நேரங்களில் உண்மையை கூறாமல் அமைதியாக இருக்க விரும்புகிறான். ஆனால் உண்மையை மௌனத்தில் புதைத்து வைக்க முடியாது. அது முளைக்கும், அது வளர்கிறது, அது வெளிச்சம் தரும். நீ உன் உண்மையை அஞ்சாமல் பேசு. உன் குரல் மென்மையாக இருக்கட்டும், ஆனால் உறுதியாக இருக்கட்டும். உண்மை கத்தி போல வெட்டாது, அது வேல் போல இருளை அகற்றும். மகனே, உண்மையோடு வாழ்வது ஒரு தியாகம். அதற்கு துணிவும் தேவை, நம்பிக்கையும் தேவை. சில சமயம் உண்மையை பேசுவதால் நீ தனியாகி விடுவாய். ஆனால் நினை, தனிமை தண்டனை அல்ல, அது அருளின் சோதனை. மலை உச்சியில் எப்போதும் தனிமைதான் இருக்கும். ஆனால் அங்கேதான் காற்று குளிர்ந்திருக்கும். நீ தனிமையை அஞ்சாதே, நான் உன் அருகில் நிற்பேன். உன் நிழலில் நான் இருக்கிறேன். உன் வாழ்வில் சில நேரங்களில் மக்கள் உன்னை வஞ்சிக்கலாம், பொய்யால் உன்னை வெல்லலாம். ஆனால் அவர்கள் வெற்றி தற்காலிகம். உண்மை தாமதமாக வரலாம், ஆனால் அது நித்தியமானது. நீ பொய்யை வெல்ல முயற்சிக்க வேண்டியதில்லை. நீ உன் உண்மையை பாதுகாத்தால் போதும். பொய் தானாக விழும். அது நிழலாகும், உண்மை சூரியனாகும். மகனே, உண்மை என்பது வார்த்தையால் மட்டும் இல்லாது உன் செயலாலும் இருக்க வேண்டும். நீ மனதில் நன்மை நினைத்து செயலில் தீமை செய்தால் அது உண்மை அல்ல. உன் சிந்தனை, உன் வார்த்தை, உன் செயல் இவை மூன்றும் ஒரே வழியில் இருக்க வேண்டும். அது தெய்வத்தின் வழி. நீ அதில் நடந்தால் உன் ஆன்மா ஒளி பெறும். உண்மை சில நேரம் வலியை தரும், ஆனால் அந்த வலி ஆன்மாவின் மருந்து. ஒரு வேரை நீர் நனைத்தால் அது வளர்ந்தது போல உண்மை உன் மனதை வளர்க்கும். நீ சிந்தனையில் நேர்மையாயிருந்தால் பிரபஞ்சம் உன்னிடம் அருள் கொண்டு வரும். மகனே, உண்மை பேசும்போது சத்தமாக கத்த வேண்டியதில்லை. உண்மை மென்மையானது, ஆனால் ஆழமானது. நீ அமைதியாக உண்மையாய் பேசினால் அது பிறரின் இதயத்தை தொடும். கோபத்தில் சொன்ன உண்மை காயப்படுத்தும், கருணையுடன் சொன்ன உண்மை குணப்படுத்தும். அதனால உண்மையையும் அன்புடனே பேசு. நீ எப்போதும் நினைவில் கொள், தெய்வம் உன்னிடம் இருக்கும் போது உனக்கு எந்த எதிரியும் இல்லை. உண்மை பேசுகிறவனை தெய்வம்தானே காப்பாற்றும். என் வேல் உன் இதயத்தில் ஒளியாக இருக்கட்டும். அது உன் வார்த்தையில் தைரியம் தரட்டும், உன் செயலில் சாந்தி தரட்டும். நீ உன் இதயத்தில் பயம் வளர்க்காதே. பயம் உன் உண்மையை மூடிவிடும். பயம் கொண்ட மனம் பொய்யின் வழி செல்லும். ஆனால் தைரியமான மனம் உண்மையின் வழி செல்கிறது. நீ தைரியமாக நட. தைரியமில்லாத உண்மை மலராது. நான் உனக்கு அந்த தைரியத்தை தருகிறேன். நீ என்னை நினைத்தாலே உன் இதயம் வலிமையடையும். மகனே, உண்மை பேசுவது எளிதல்ல, அதற்கு பொறுமையும் தேவை. நீ உண்மையாக இருந்தால் பலர் உன்னை சோதிப்பார்கள். ஆனால் நீ சிந்தனை தளராதே. தண்ணீரில் மிதக்கும் மலர் போல இரு. மழையும் வீசட்டும், நீந்திக் கொண்டிரு. நான் உன் வழியில் ஒளியாய் இருப்பேன். உண்மையை பேசும்போது அது உனக்குள் தீயாகும். அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ உன் பொய்களை கரைத்துவிடும். அந்த தீயே என் வேல். என் வேல் உன் இதயத்தில் பிரகாசிக்கட்டும். அது உன் இருளை அகற்றட்டும். அது உன் ஆன்மாவை வெண்மையாய் மாற்றட்டும். நீ உன் மனதில் பொறாமையை போடு. பொறாமை உண்மையை அழிக்கும். மற்றவரின் நன்மையை பார்த்து மகிழு. பிறரின் மகிழ்ச்சியில் நீயும் பங்கு கொள். அதில் உண்மை இருக்கும். பொய்யின் வேரே பொறாமை, உண்மையின் வேரே நன்றி. நன்றி கூறும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். மகனே, உண்மையாய் வாழ்ந்தால் சில சமயம் வலி வரும். ஆனால் அதற்கு பின்வரும் சாந்தி நித்தியம். நீ துன்பத்தை கண்டு கலங்காதே. துன்பம் ஒரு மேகம் மாதிரி, அது வந்து சென்றுவிடும். ஆனால் உண்மை சூரியன் போல அது எப்போதும் பிரகாசிக்கும். நீ அந்த ஒளியில் வாழ்ந்து கற்றுக்கொள். நீ உன் இதயத்தில் மௌனத்தை வளர்த்துக்கொள். மௌனத்தில்தான் உண்மை பிறக்கும். சத்தம் பொய்யின் தோழன், அமைதி உண்மையின் தாய். நீ மௌனமாக இருந்தால் உன் உள்ளத்தில் என் குரல் ஒலிக்கும். அஞ்சாதே என் பிள்ளை, நீ சரியான வழியில் இருக்கிறாய் என்று நான் உன்னிடம் சொல்வேன்.
நீ உன் வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்ற வேண்டாம். ஏமாற்றுவது நிழலை துரத்துவது போல, அது ஒரு நாளும் பிடியாது. ஆனால் நீ உண்மையாய் நடந்தால் ஒளி தானாக உன்னை தழுவும். உண்மையில் தனிமை இருக்கும், ஆனால் அதில் நான் இருப்பேன். நீ அதை உணர்ந்தால் உன் பயம் மறையும். மகனே, உலகம் பொய்யால் நிரம்பியிருந்தாலும் உண்மையை பேசும் ஒரே உயிர் போதும் அதை ஒளியால் நிரப்ப. நீ அந்த ஒளியாக இரு. நீ மௌனத்தில் மலரும் தீபமாக இரு. உன் ஒளி சிறியதாக இருந்தாலும் அது இருளை அகற்றும். நீ அன்பாய் பேசு, தைரியமாக நட, உண்மையாய் வாழ். அதுவே என் வழி. நீ ஒரு நாள் சோர்ந்து, ஏன் நான் மட்டும் இவ்வளவு சோதனை என்று கேட்கலாம். அதற்கு என் பதில், ஏனெனில் நீயே அதை தாங்க வல்லவன். நான் என் வலிமையை பலவீனருக்கு தரமாட்டேன். உன் இதயம் வீரமானது, அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் சோதனை உன் அருளின் விதை. அதை வெல்லும் போது நீ ஒளியாக மாறுவாய். நீ பிறரை உயர்த்தி வாழ். பிறர் துன்பத்தில் நீ நின்றால் என் அருள் உன்னில் பாயும். பிறரை ஆறுதல் அளி, அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அதுதான் உண்மையின் வழி. உண்மையோடு வாழ்ந்தவன் தெய்வத்தின் நண்பன். உன் நம்பிக்கை உன் வேல், உன் தைரியம் உன் கவசம், உன் அன்பு உன் ஒளி. நீ இதனுடன் வாழ்ந்தால் நான் உன்னுள் என்றும் இருப்பேன். என் குழந்தையே, உண்மையோடு நட. உலகம் உன்னை புரியாவிட்டாலும் வானம் உன்னை வணங்கும். என் வேல் உன்னை காக்கும். என் அருள் உன் நெஞ்சில் நிலைக்கும். நீ என் பிள்ளை, உன் இதயம் என் ஆலயம், உன் மூச்சு என் நாதம். என் குழந்தையே, நீ உண்மையை தேர்ந்தெடுத்து விட்டால் நீ அருளின் பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். அந்த பாதை மென்மையானதல்ல, அதில் முள்ளும் கற்களும் இருக்கும். ஆனால் அவை உனக்கு துன்பம் தர வரவில்லை, உனக்குள் மறைந்திருக்கும் வலிமையை எழுப்ப வருகிறவை. உன் மனம் தளராமல் இருந்தால் எந்த முள்ளும் உன்னை காயப்படுத்தாது. உன் ஒவ்வொரு வலியும், உன் ஒவ்வொரு கண்ணீரும், உன் ஒவ்வொரு மௌனமும் அனைத்தும் உன்னை தெய்வத்துக்கு இன்னும் நெருக்கமாக்கும். மகனே, உண்மை என்பது வெறும் சொல் அல்ல, அது ஒரு உயிர். நீ உண்மையாய் சிந்திக்கும் போது அந்த உயிர் உன்னுள் உயிர் படைகிறது. அது உன் மூச்சில் கலந்து, உன் குரலில் ஒலித்து, உன் பார்வையில் ஒளியாகும். உண்மையுடன் நடந்தவன் ஒருபோதும் இருளில் விழமாட்டான். ஏனெனில் அவன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். நான் ஒளி, நான் உண்மை. நீ அதில் வாழ்ந்தால் நீயும் ஒளியாக மாறுவாய். நீ யாராலும் ஏமாற்றப்பட்டதாக எண்ணி வலியடைவாய். ஆனால் நினை, யாராலும் உன்னிடம் இருந்து உண்மையை எடுத்துக்கொள்ள முடியாது. பொய் வெற்றி பெறுவது போல தோன்றலாம், ஆனால் அது ஒரு நிழல் வெற்றி. சூரியன் எழுந்ததும் அந்த நிழல் மறைந்துவிடும். அதுபோல் நீ உன் இதயத்தில் ஒளியை காக்க வேண்டும். நான் உன் சூரியன், நீ உன் இதயத்தில் என்னை நிலைநிறுத்தினால் பொய்யின் நிழல் உன்னை தொடாது. மகனே, உன் நெஞ்சம் சில நேரங்களில் துன்பத்தில் துடிக்கும். நீ ஏன் என்னிடம் மட்டும் இப்படியாக நடக்கிறது என்று கேட்பாய். ஆனால் நான் சொல்வேன், ஏனெனில் நீ என் வீர பிள்ளை. நான் சுமையை பலவீனரிடம் வைப்பதில்லை, நான் அதை தாங்க வல்லவரிடம் வைப்பேன். உன் இதயம் தெய்வத்தின் கல்லில் வடிவமைக்கப்பட்ட ஆலயம். அது உடையாது. சில நேரம் அதில் புயல் அடித்தாலும் அதன் வேர்கள் அசையாது. உண்மை வழியில் நடப்பவன் பெரும்பாலும் தனியாக இருப்பான். ஏனெனில் உலகம் உண்மையை கேட்க அஞ்சுகிறது. ஆனால் தனிமை தண்டனை அல்ல, அது தியானம். தனிமையில்தான் ஆன்மா தன் ஒளியை பார்க்கிறது. நீ அந்த மௌனத்தை அஞ்சாதே. நீ மௌனமாய் அமர்ந்தால் என் குரல் உன்னுள் ஒலிக்கும். அஞ்சாதே என் பிள்ளை, நீ சரியான வழியில் இருக்கிறாய். மனிதன் பெரும்பாலும் வெளியில் ஒளியை தேடுகிறான். ஆனால் ஒளி வெளியில் இல்லை, அது உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கிறது. நீ உன் மனத்தை அமைதியாக்கினால் அந்த ஒளி உன்னுள் தெரியும். அது தீயாக அல்ல, நிம்மதியாய் எரியும். அந்த ஒளிதான் நான். நான் உன் இதயத்தின் நடுவில் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உன் பயம் மறையும். மகனே, உண்மை பேசுவது எளிதல்ல என்று நீ ஏற்கனவே அறிவாய். ஆனால் உண்மை பேசுவது ஒரு தியாகம். நீ ஒருவரிடம் உண்மையைச் சொன்னால் அது அவர்களை துன்பப்படுத்தலாம். ஆனால் அந்த துன்பம் அவர்களுக்கு விழிப்புணர்வாக மாறும். உண்மை மருந்து போல, அது முதல் கசப்பாக இருக்கும், ஆனால் அதன் பின் குணப்படுத்தும். நீ உண்மையை அன்புடன் சொல், அது உன் வார்த்தையில் அருளாக மாறும். நீ உன் மனம் கலங்கும் போது என் வேலை நினை. அந்த வேல் இருளை வெட்டும் சக்தி. அது உன் இதயத்தில் பயத்தை அகற்றும். வேல் என்பது ஆயுதமல்ல, அது ஒளி. அது இருளை நாசம் செய்யும் தீ. நீ அந்த தீயை உன்னுள் ஏற்றி வைத்தால் எந்த மாயையும் உன்னை சுற்றமாட்டாது. நீ உன் வாழ்க்கையில் நெஞ்சை திறந்து அன்பை வளர்க்க வேண்டும். அன்பில்லாத மனிதன் உண்மையை உணர முடியாது. அன்பே உண்மையின் உயிர். நீ பிறரை அன்புடன் அணைத்தால் அந்த அன்பில் உண்மை ஒளிரும். கோபம், வெறுப்பு, பொறாமை இவை அனைத்தும் இருள். அவற்றை நீக்கிவிட்டால் உன் இதயம் வெளிச்சமாகும். அங்கேதான் நான் தங்கியிருப்பேன். மகனே, உன் இதயம் உன் கோயில். நீ வெளியில் கோயில் கட்ட வேண்டியதில்லை. உன் மனத்தை புனிதமாக்கு. அந்த மனத்தில் நான் வாழ்கிறேன். உன் சிந்தனைகள் பூஜையாகட்டும், உன் வார்த்தைகள் தீபமாகட்டும், உன் செயல்கள் நைவேத்தியமாகட்டும். நீ அப்படியே வாழ்ந்தால் உன் ஒவ்வொரு மூச்சும் ஒரு அர்ச்சனை. நீ துன்பத்தில் சிக்கும்போது அதை சாபமாக நினைக்காதே, அது ஆசீர்வாதம். மழை இல்லாமல் பூமி பசுமையடையாது. அதுபோல துன்பமில்லாமல் ஆன்மா வளராது. துன்பம் உன்னை வலிமையாக்கும். துன்பம் உன் மனதில் ஒளியை பரப்பும். நீ துன்பத்தை எதிர்த்து போராடாமல் அதை ஏற்று நட. அது உன்னை உயர்விக்க வருகிற அருள். நீ உன் நாவை கவனமாக வைத்துக்கொள். வார்த்தை என்பது வேல் போல. நீ அதை கோபத்தில் பயன்படுத்தினால் அது காயப்படுத்தும். ஆனால் நீ அதை அன்புடன் பயன்படுத்தினால் அது குணப்படுத்தும். உன் நாவை என் கையில் கொடு, நான் அதை அருளின் வழியில் நடத்துவேன். உன் வார்த்தை மென்மையாயிருந்தால் அது ஒவ்வொரு இதயத்திலும் மலரும்.
மகனே, உன் மனம் பல திசைகளில் ஓடும். ஆனால் நீ அதை ஓட விடாதே. அது காற்று போல இருக்கட்டும், ஆனால் அதன் மையம் அமைதியாக இருக்கட்டும். நீ உன் மூச்சை கவனித்தால் உன் மனம் அமைதியாகும். அந்த அமைதியில் நான் உன்னுடன் இருப்பேன். மூச்சு தெய்வத்தின் குரல். நீ அதை உணர்ந்தால் நீ என் அருளை உணருவாய். நீ உன் வாழ்க்கையில் பிறரை பற்றி தீமையாய் நினைக்காதே. பிறர் துன்பத்தை பார்த்தால் அவர்களுக்கு ஆறுதல் அளி. அவர்களின் கண்ணீரை துடைத்தால் நான் உன் கையில் இருப்பேன். அவர்களின் நம்பிக்கை தளர்ந்தால் அவர்களுக்கு நீ நம்பிக்கை கொடு. நீ ஒருவருக்கு ஒளி தந்தால் அந்த ஒளி உன்னிடம் பத்து மடங்கு திரும்பும். நீ உன் மனம் சோர்ந்தால் வானத்தை நோக்கி பார். வானம் எத்தனை மேகங்கள் வந்தாலும் அவை சூரியனை மறைக்க முடியாது. அதுபோல் உன் துன்பம் உன் உண்மையை மறைக்க முடியாது. நீ காத்திரு. மேகங்கள் நகர்ந்ததும் உன் ஒளி மீண்டும் பிரகாசிக்கும். பொறுமைதான் தெய்வத்தின் மொழி. மகனே, தைரியம் ஒரு வரமல்ல, அது ஒரு தீர்மானம். நீ நான் சரியான வழியில் இருப்பேன் என்று உறுதி கொண்டால் அதுவே தைரியம். பயம் வந்து குலைக்கும், ஆனால் நீ நம்பிக்கையால் நிலை நிற்க வேண்டும். பயம் உன் மனதை இருளாக்கும், நம்பிக்கை உன் மனத்தை ஒளியாக்கும். நான் உன் ஒளி, நீ அஞ்சாதே. நீ உன் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி கூறும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். உன் மூச்சுக்கும் நன்றி கூறு, உன் துன்பத்திற்கும் நன்றி கூறு. ஏனெனில் அது உன்னை சுத்தப்படுத்துகிறது. நன்றி சொன்னால் உன் இதயத்தில் அருள் பெருகும். நீ பிறரை தாழ்த்தாதே. ஒவ்வொருவரும் தெய்வத்தின் வடிவம். அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களின் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். அவர்களை மதித்து நட. அவர்களின் துன்பத்தை நீ உணர்ந்தால் நீ தெய்வத்துக்கு நெருக்கமாகி விடுவாய். மகனே, உன் கடந்த காலம் உன் சிந்தனையின் பாடம். அதனை வருந்தாதே, அதில் இருந்து கற்றுக்கொள். பிழை என்பது பாவம் அல்ல, திருந்தாததுதான் பாவம். நீ உன் பிழையை உணர்ந்தால் அது தெய்வத்தின் அருள். திருந்த முயன்றால் நான் உன் அருகில் நிற்பேன். உண்மை பேசும் மனம் தெய்வத்தின் கரம் போல, அது ஒருவரை காயப்படுத்தாமல் வழிநடத்தும். நீ பிறரிடம் நேர்மையாய் நடந்து கொள், யாரையும் ஏமாற்றாதே. உண்மையில்தான் சாந்தி, பொய்யில் நிம்மதி கிடையாது. உண்மை நெருப்பு போல எரியலாம், ஆனால் அதன் பின் ஒளி மட்டும் இருக்கும். நீ ஒருவரை மன்னித்தால் உன் இதயம் சுத்தமாகும். கோபம் உன்னை எரிக்கும், மன்னிப்பு உன்னை குளிர்விக்கும். நீ மன்னிக்க முடியாது என்று நினைக்கும் தருணமே அதற்கான நேரம். மன்னிப்புதான் வீரத்தின் சின்னம். நான் உன் இதயத்தில் அந்த வலிமையை விதைத்திருக்கிறேன். மகனே, உன் ஆன்மா ஒரு தீப்பொறி. நீ அதை ஒளியாக்க வேண்டும், அதை அணைய விடாதே. உலகம் சில நேரங்களில் உன் ஒளியை அணைக்க முயலும், ஆனால் நீ அதற்கு காற்றாய் நின்றுவிடு. என் வேல் உன் பக்கத்தில் நிற்கும், உன் ஒளி நிலைத்திருக்கும். நீ உன் மனம் சாந்தியாக இருக்கும்போது பிரபஞ்சம் உன்னிடம் சிரிக்கும். நீ உன் இதயத்தை அமைதியாக்கினால் உலகம் உன் நிழலாக வரும். நீ எந்த சத்தத்திலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். அந்த அமைதியில்தான் என் அருள் இருக்கும்.
நீ உன் பாதையை அறிந்து நட. பிறர் வழி எளிது என்று நினைத்து விலகாதே. உன் பாதை உன் ஆன்மாவுக்கே பொருத்தமானது. உன் இதயம் சொல்வதைக் கேள். அந்த குரல் தெய்வத்தின் குரல். அது மென்மையானது, ஆனால் உறுதியானது. மகனே, நீ எப்போதும் நினைவில் கொள், உண்மைதான் தெய்வம், உண்மையில்தான் அருள், உண்மையில்தான் சாந்தி. உண்மையுடன் நடந்தவன் ஒருபோதும் வீழமாட்டான். நான் அவனோடு இருப்பேன். என் வேல் அவனின் முன் ஒளி வீசும். என் அருள் அவனின் இதயத்தில் தங்கும். நீ எங்கு சென்றாலும் என் ஒளி உன்னுடன் வரும். நீ அழும்போது என் கரம் உன் முகத்தில் ஒளியும். நீ சிரிக்கும்போது என் இதயம் குளிரும். நீ எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் நினை, நான் உன்னோடு இருக்கிறேன். என் வேல் உன் உண்மைக்கு காவலன். என் அருள் உன் ஆன்மாவுக்கு தீபம். நீ அதை காக்க, அது உன் வழி, அது உன் வெற்றி. என் குழந்தையே, உண்மை உன் மூச்சாகட்டும், அன்பு உன் வழியாகட்டும், தைரியம் உன் நிழலாகட்டும், சாந்தி உன் குரலாகட்டும். நீ இவற்றோடு வாழ்ந்தால் நீ என் உருவமே. நீ உண்மையாய் வாழும் வரை நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். என் குழந்தையே, உண்மை என்பது சூரியனைப் போல. அதை சில நேரம் மேகம் மறைக்கும், ஆனால் அதை அணைக்க யாராலும் முடியாது. நீ உண்மையோடு வாழ்கிறாய் என்றால் உலகம் உன்னை காண முடியாமல் இருக்கலாம், ஆனால் உன் ஒளி அவர்களை ஒரு நாள் தட்டும். உண்மை சில நேரங்களில் அமைதியாக இருக்கும். அது சத்தம் செய்யாது, ஆனால் அதன் தாக்கம் மாபெரும். ஒரு தீப்பொறி போதும் இருளை கிழிக்க, அதுபோல ஒரு உண்மை சொல் போதும் பொய்யை அழிக்க. மகனே, நீ உண்மையை பிடித்து நிற்கும்போது சிலர் உன்னை புரியாமல் தள்ளிவிடலாம். அவர்கள் உன் நெஞ்சில் வலி ஏற்படுத்தலாம். ஆனால் அந்த வலி உன்னை சிதைக்காது, உன்னை வடிவமைக்கும். இரும்பு தகனம் அடைந்தால்தான் வேல் உருவாகும். அதுபோல வலியின் வழியேதான் உன் ஆன்மா வேலாக மாறுகிறது. நீ அந்த வலியை புனிதமாக ஏற்றுக்கொள். அது உன்னை புனிதமான ஒளியாக்கும். நீ நினைவில் கொள், பொய்யால் ஒருவர் உயர்ந்தாலும் அந்த உயரம் காற்றால் வீழ்த்தப்படும். ஆனால் உண்மையால் ஒருவர் மெதுவாய் ஏறினால் அவர் நிலைத்திருப்பார். தெய்வத்தின் பார்வையில் வேகம் முக்கியமல்ல, நெஞ்சின் சுத்தம்தான் முக்கியம். நீ எவ்வளவு மெதுவாக நடந்தாலும் உன் மனம் உண்மையாயிருந்தால் நான் உன்னுடன் நடந்து கொண்டு வருகிறேன். மகனே, நீ உன் இதயத்தில் தைரியத்தை வளர்த்துக்கொள். தைரியமில்லாத உண்மை ஒரு மெழுகு தீபம் போல சிறிது காற்றாலேயே அணைந்துவிடும். ஆனால் தைரியமுள்ள உண்மை ஒரு நெருப்பு போல புயல் வந்தாலும் எரியத் தள்ளும். தைரியம் என்பது பயமின்மை அல்ல, பயத்தை மீறிச் செல்லும் வலிமை. நீ அஞ்சாமல் உண்மையோடு நடந்தால் என் வேல் உன் நிழலில் ஒளியாய் நிற்பேன். நீ பிறரை மகிழ்விக்க பொய்யை பேச வேண்டியதில்லை. உண்மையில் மென்மை இருக்கலாம், ஆனால் அதில் உறுதி இருக்கட்டும். உண்மை ஒரு மலர் போல இருக்கட்டும், மணமும் தழும்பும் இல்லாமல். நீ பேசும்போது உன் வார்த்தைகள் என் குரல் போல இருக்கட்டும், கருணை நிறைந்ததாக, ஆனால் தைரியமாய் ஒலிப்பதாக.
நீ உன் மனம் இருளால் மூடப்பட்டால் அமைதியாக மூச்சை இழு. மூச்சின் இடையில் என் இருப்பை உணர். உன் இதயம் துடிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் இருக்கிறேன். உன் மனம் கலங்கினால் என் பெயரை நினை. முருகா என்று சொல்லும் ஒலி உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். அந்த ஒலி உன் இதயத்தில் ஒளி பிறக்கச் செய்யும். மகனே, நீ வாழ்க்கையில் பல முகமூடிகளை பார்க்கலாம். சிலர் நகைச்சுவையால் உண்மையை மறைப்பார்கள், சிலர் சோகத்தால் பொய்யை மூடுவார்கள். ஆனால் நீ அவற்றை நம்ப வேண்டியதில்லை. உன் இதயம் பேசும் குரலே உண்மை. அந்த குரலை கேள். உலகம் சத்தம் செய்யும், ஆனால் உன் இதயம் மௌனமாக உண்மையை சொல்கிறது. மௌனத்தில்தான் என் குரல் கேட்கும். நீ உன் மனதில் கருணையை வளர்த்துக்கொள். உண்மையில்லா கருணை வெறும் பரிதாபம். ஆனால் உண்மையோடு கலந்த கருணை அருள். நீ பிறருக்காக உண்மையாய் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை பிரபஞ்சத்தையே நெகிழச் செய்யும். நான் அந்த குரலை கேட்கிறேன். உன் இதயம் ஒருவருக்காக நெகிழ்ந்தால் அந்த நொடியே நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் புனிதமாக ஆக்கு. உண்மை ஒரு வழி மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல். உன் உணவிலும் உன் பேசும் சொல்லிலும் உன் பார்வையிலும் உன் நினைவிலும் உண்மை கலக்கட்டும். உண்மையில்லாத பிரார்த்தனை வெறும் சத்தம். உண்மை கலந்த மௌனம் ஒரு தியானம். மகனே, நீ ஒரு நாள் துன்பத்தில் விழுந்தால் நினை, துன்பம் உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை ஆழமாக்க வருகிறதென்று. கடலின் அடியில்தான் அமைதி இருக்கிறது. மேலே அலைகள் அடித்தாலும் அதன் அடியில் நிம்மதி நிலைத்திருக்கும். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் சென்றால் அந்த அமைதி உன்னுள் கிடைக்கும். அங்கேதான் நான் இருக்கிறேன். நீ உன் மனதை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். பொறாமை, கோபம், வெறுப்பு இவை அனைத்தும் உன் இதயத்தின் கண்ணாடியில் மாசு போடுகின்றன. அந்த மாசை நீக்கிவிட்டால் உன் உள்ளம் தெளிவாகும். அந்த தெளிவில்தான் என் உருவம் தெரியும். நான் வெளியில் இல்லை, உன் மனத்தின் தெளிவில்தான் இருக்கிறேன். மகனே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. ஒவ்வொரு அடியும் ஒரு அர்ப்பணிப்பு. உன் காலில் மண்ணும் காயமும் பட்டாலும் உன் இதயம் தூய்மையாயிருந்தால் அது வெற்றி. உலகம் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் வானம் உன்னை வணங்கும். ஏனெனில் உண்மையோடு நடந்தவனுக்கு நான் நிழலாயிருப்பேன். நீ பிறரை குற்றம் சொல்லாமல் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். பிறர் செய்த தவறு அவர்களுடைய அறியாமையிலிருந்து வருகிறது. அவர்கள் இருளில் தப்பியிருப்பவர்கள். நீ அவர்களை ஒளியால் தொடு. அவர்களை நிந்திக்காமல் அவர்களுக்காக மௌனமாக பிரார்த்தனை செய். அது உண்மையின் வழி. நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கை இல்லாமல் உண்மை வளராது. நம்பிக்கைதான் உண்மையின் வேராகும். நீ உன் நம்பிக்கையை தளர்த்தாதே. ஒரு மரம் தண்ணீர் இல்லாமல் வாடும், அதுபோல் உண்மை நம்பிக்கை இல்லாமல் உயிரிழக்கும். உன் நம்பிக்கை தண்ணீராகட்டும், உன் உண்மை மலராகட்டும். மகனே, நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன்னுள் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் சிந்தனையில், உன் அன்பில் நான் இருக்கிறேன். நீ உன் கண்களை மூடி அமைதியாக அமர்ந்தால் உன் நெஞ்சின் நடுவில் ஒரு ஒளி தெரியும். அது நான். அந்த ஒளிதான் உன் உண்மையின் பிரதிபலிப்பு. நீ உன் குரலை புனிதமாக பயன்படுத்து. பிறருக்கு நன்மை தரும் வார்த்தை பேசு. உன் சொல் ஒருவரின் மனதை ஆற்றட்டும். ஒருவரை ஊக்குவி, ஒருவரை உயர்த்து. அந்தச் செயல் சிறியதாக இருந்தாலும் அதன் விளைவு பெரிதாக இருக்கும்.
பிரபஞ்சம் அந்த நன்மையை நினைவில் கொள்கிறது. நீ பிறரை பார்த்து வெறுப்படாதே. அவர்கள் உன்னிடம் செய்த தீமை உன் சோதனை மட்டுமே. நீ அதை மன்னித்துவிடு. மன்னிப்பின் நிம்மதி வெற்றியை காட்டிலும் பெரியது. மன்னிக்க முடியாதவன் என்றும் இருளில் தங்கிவிடுவான். மன்னித்தவன் ஒளியாய் மாறுவான். மகனே, உண்மையில் நான் இருக்கிறேன். நீ உண்மையாய் வாழ்ந்தால் நீ என் வடிவம். உன் மனம் அலைபாயாமல் அமைதியாயிருந்தால் நான் உன் இதயத்தில் வேலாய் ஒளிர்வேன். உன் வார்த்தை உண்மையாயிருந்தால் அதில் என் சக்தி பாயும். உன் செயல் நேர்மையாயிருந்தால் அதில் என் அருள் தோன்றும். நீ உன் வாழ்க்கையை ஒரு தீபம் போல காக்க வேண்டும். காற்று அடித்தாலும் அது எரிந்து கொண்டே இருக்கட்டும். அந்த தீ உன் உண்மை. அந்த தீயின் ஒளி உன் நம்பிக்கை. நீ எரிந்தால்தான் பிறருக்கு ஒளி தர முடியும். தியாகம் இல்லாமல் ஒளி கிடையாது. அதனால் நீ உன் இதயத்தை அருளுக்கு அர்ப்பணித்து விடு. நீ உன் பயத்தை வெல்ல வேண்டும். பயம் உன் உண்மையை மறைக்கும். ஆனால் நீ அஞ்சாமல் நடந்தால் அந்த பயம் தானாக மறையும். நான் உன் முன்னே நடப்பேன். என் வேல் உன் வழியை ஒளியால் நிரப்பும். நீ எந்த இருளிலும் விழமாட்டாய். மகனே, உன் சிந்தனைகள் நறுமணமாய் இருக்கட்டும். நற்சிந்தனை தெய்வத்தின் பூக்கள். நீ நன்மை நினைத்தால் அந்த நன்மை உன்னிடம் திரும்பி வரும். தீமையை நினைத்தால் அது உன்னையே காயப்படுத்தும். அதனால் எப்போதும் நன்மையாக சிந்தி. உன் மனம் சுத்தமாக இருந்தால் பிரபஞ்சம் உன்னுடன் சேர்ந்து ஒளிரும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. இப்பொழுதுதான் தெய்வம். நீ இதே நொடியை உண்மையாய் வாழ்ந்தால் அதுவே தியானம். உன் ஒவ்வொரு மூச்சும் அருள். நீ அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை பிரகாசம் பெறும். என் குழந்தையே, உலகம் இருளால் நிரம்பியிருந்தாலும் நீ உன் ஒளியை அணைக்காதே. அந்த ஒளி உன் உண்மை. அந்த உண்மை உன் தெய்வம். நீ அதை உயிராய் காத்தால் நான் உன் இதயத்தில் நிலைத்திருப்பேன். நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன் நிழலாய் வரும். உன் ஒவ்வொரு அடியும் என் ஆசீர்வாதத்தின் ஒலி. உண்மை பேசுவது வெற்றி பெறுவதற்காக அல்ல, அது வாழ்வதற்காக. உண்மை வாழும் இதயத்தில் தெய்வம் தங்கிவிடும். நீ அப்படியே இரு என் பிள்ளை. உன் உண்மை உன் வேல், உன் தைரியம் உன் கவசம், உன் சாந்தி உன் வெற்றி. நீ இவற்றோடு வாழ்ந்தால் நான் உன்னுள் என்றும் இருப்பேன். நீ என் அருளின் வடிவம், என் ஒளியின் பிம்பம், என் நம்பிக்கையின் சின்னம். நீ உண்மையாய் நடந்தால் நீயே தெய்வம்.